எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் சென்னையில் பார்த்தீங்கன்னா மந்தா புயல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. காய்கறி இல்லை அப்படின்னு சொன்னால் காய்கறி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா காய்கறி விலை கட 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 கடன்னு ஏறிடும். நான் வாங்கும்போது தக்காளி 30 ரூபா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று 70 ரூபா, இன்றைக்கி எத்தனை ரூபா தெரியல. அப்படி காய்கறி விலைகள் எல்லாமே ஏறுற சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சென்னையில் பொறுத்தவரை ரொம்ப மழை வந்துட்டுன்னா போட்டில் போகிற அளவுக்கு ஆயிடுது. அந்தந்த இடத்துல கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வீடு வாங்கினா கூட அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட கிடைக்கல, வழி இல்லாமல் மெத்தையில் நின்று மண்ணு போடுங்க, சாப்பாடு போடுங்க, எனக்கு பால் பாக்கெட்டு தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு கையேந்துற அளவுக்கு நடந்து போயிடுது சென்னையில். ஆனால் இந்த மழை வந்து ஆசீர்வாதமான மழையாக இருக்கணும், அழிவு மழையாக இருக்கக்கூடாது. அதற்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கர்த்தர் நினைத்தால் முடியும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் அப்படின்னு இருக்கு, அப்படி தானே? அதனால எந்த அழிவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னைக்காக மெயினாக எல்லாரும் ஜெபம் பண்ணிக்காங்க. இதில் சந்தோஷப்படுற ஒரே ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸ், சின்ன பிள்ளைங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா லீவு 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 வந்துடணும், லீவு வந்துடணும், லீவு வந்துடணும். அது பிள்ளைகளுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நாங்களாம் ஸ்கூல் லீவ் விட்டாலே நாங்கள் அழ ஆரம்பித்தோம். ஐயோ லீவ் வருதா இன்னைக்கு, ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியாதே, டீச்சரை பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லி நான்லாம் கவலைப்பட்ட நாட்கள் உண்டு. அந்த இந்த பிள்ளைகள்ட்ட இன்றைக்கி சொன்னால், என்னது லீவுனா நீங்கள் கவலைப்படுறீங்களா, அடா லூஸ் அம்மா, லீவுனா எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. பிள்ளைகளுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் டிவி வச்ச டிவியில் என்றைக்காவது நம்ம செய்தி வச்சா ஐயையோ நாங்கள் அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் பண்ணோம். இப்போன்னா காலையிலே எழும்பி செய்தியில் தான் உட்காரணும். ஏன்னா லீவு விடணுமா, லீவு விடணும். திருவள்ளூர் மாவட்டம் லீவு வரணும் கத்தாவே, செங்கல்பட்டு மாவட்டம் லீவ் வரணும், காஞ்சிபுரம் மாவட்டம் லீவ் வரணும், எல்லாம் அதில் அப்படியே உன்னிப்பாக இருக்காங்க செய்தியில். ஏன்னா லீவ் வரணும் அப்படின்னுட்டு. சப்போஸ் அப்படி லீவு மாற்றி விட்டா ஐயையோ என்னம்மா நம்ம இந்த ஊரில் வந்ததுக்கு வேறு ஊருக்கு இவனுங்களுக்காக ஊரையே மாற்றி வீடையே மாற்றி போயிடணுமா, அந்த ஊரில் லீவ் விட்டுருக்கலாம், தூத்துக்குடி மாவட்டம் லீவ் விட்டா ஊர்லேயே இருந்திருக்கலாமா, ச்சே சென்னை வந்திருக்கவே கூடாது. அந்த லீவில் அந்த பிள்ளைகளு அப்படி இருக்காங்க. இல்லை எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை எல்லா வீட்லேயும் அப்படி இருக்கா தெரில. சரி நம்மளுக்கு என்ன இப்படி இருக்குன்னா ஐயையோ லீவு ஏன் பிள்ளைகளுக்கு விடுது அப்படின்னு இருக்கு. ஏன்னா அவனுங்களை வச்சு சமாளிக்க முடியலங்க, அப்படி பாடுபடுத்துகிறாங்க. நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை எல்லா வீட்டு பிள்ளைகளும் அப்படி தான் இருக்கா என்னது எனக்கு தெரியல. ஆனால் பிள்ளைகளை வச்சு அப்போது வந்து லீவ் விட்டாங்கன்னா நம்ம என்ன நினைப்போம், சரி பிள்ளைகளை கூட்டிகிட்டு நம்ம என்றைக்கோ ஒரு நாள் லீவ் விடுது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் பிள்ளைகளை, இன்றைக்கி தான் லீவ் விட்ருக்கு அப்படின்னு நினைப்போம். இப்போ ஏன் தான் லீவ் விட்ருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. இப்போ யார் சொந்தக்கார வீட்டுக்கும் போகிறதில்ல, எதுவும் போகிறதில்ல. அவரவர் ஆளுக்கு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாலே அதுவே போதுன்னு ஆயிடுது. அதனால் பிள்ளைகளும் கொஞ்சம் குட்டீஸ் கொஞ்சம் கவனிங்க.
லீவு வருது அப்படின்னுட்டு இருக்கக்கூடாது. மழை வருது, அழிவு வருது, அதுக்காக சொல்லணும். ஐயோ மழை தண்ணிக்குள்ளே இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே பாதிக்கப்படும். வேலைக்கு போக முடியாது, சாப்பாட்டுக்கு அன்னொன்று இல்லை. அப்போ எப்படி நம்ம பண்ண முடியும்? அப்பா அம்மார்கள் வேலைக்கு போனால் தான் முடியும், அப்படி தானே? அப்படி ஒவ்வொரு இதையும் பிள்ளைகள் நினைக்கணும். நம்ம பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும், எப்பா நீ மழையை மட்டும் உன் லீவை மட்டும் பார்க்காத, வீட்டு சூழ்நிலையை நினச்சி பாரு அப்படின்னுட்டு நம்மளும் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் இந்த ஆசீர்வாத மழை மழையாக இருக்கணும், அழிவு மழை வரக்கூடாதுன்னு எல்லோரும் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. காலையில் ஆயிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் என்ன மழை வரப்போதோ என்ன வரப்போதோ தெரியல. ஆனாலும் கர்த்தர் நினைத்தால் அதை தடுக்க செய்வார். அது ரொம்ப அழிவான மழையாக வராதபடி ஆசீர்வாத மழையாக மாற்ற தேவனால் முடியும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்னு வேதம் சொல்லுது. அவருடைய சமூகத்துக்கு நேராக நம்ம காத்திருப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.